Kaluwanchikudyயில் அமர்ந்த கண்ணகை தாயே வாவா, உந்தனது அருள் தந்து ஆளவாவாம். துன்பங்கள் பல வந்து வாடுகின்றேன், துயர் தீர்க்கத்தாயே நீ ஓடி வாவா. தெம்பான வார்த்தை சொல்ல யாருமில்லை, தேவியே உன்னடியை தேடி வந்தேன். செம்பாவை கண்ணகையே சிலம்புத்தாயே, செல்வியே வந்து நீயும் ஆளும் அம்மா. ஆட்டத்தில் மதிமயங்கி மாதவியை அரவணைத்த கோவலற்கு அன்பாய் நின்றாய். வாட்டத்தில் பொருளிழந்த கோவலனை வாழ வைக்க மதுரை நகர்ப்பதியும் வந்தாய். கூட்டத்தில் கொலுவிருந்த கொற்றவர்க்கு கூற்றுவனாய் வேடமது காட்டி நின்றாய். ஓட்டத்தில் ஓடி வந்தேன் உன் பாதம் தேடி, ஒரு நொடியில் எனது துயர் தீருமம்மா.